கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மே மாதம் 2025வது ஆண்டில் நடைபெறும்படியான சீர்திருத்த சத்திய கூட்டங்களுக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த கூட்டமானது முக்கியமாக சீர்திருத்த சத்தியத்தை மையமாய் கொண்டு நடத்தப்படும்படியான கூட்டங்களாக, இந்த சத்தியத்தை இன்னும் தெளிவாக நாம் அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த கூட்டங்களானது நடைபெறும்படியாக இருக்கிறது. மே மாதம் 6ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணியிலிருந்து 8ஆம் தேதி வியாழன் 2 மணி வரை இந்த கூட்டமானது நடைபெறும். நடைபெறும் இடம் பெத்தேல், டேனிஷ்பேட்டை, சேலம் அருகில். ஒருவேளை உங்களுக்கு அநேகருக்கு டேனிஷ்பேட் ஏற்கனவே அறிமுகமான இடமாக இருந்திருக்கலாம். ஒருவேளை ஒரு சிலர் புதிதாக இந்த இடத்துக்கு வருவர்களாக இருக்கலாம். வழக்கமாக இது கன்வென்ஷன் போன்ற கூட்டங்கள் நடைபெறும், பெரிய பெரிய கன்வென்ஷன்கள் நடைபெறும்படியான கூட்டங்கள் ஏதுவான ஒரு அருமையான இடம். மிஷினரிகள் ஆரம்ப நாட்களிலிருந்து உழைத்த அருமையான இடம். இந்த கூட்டத்திற்கு ஒருவருக்கு கட்டணமானது 1250 ரூபாய் ஆகிறது. ஆகவே நீங்கள் வந்து இதில் கலந்து கொள்ளும்படியாக, நீங்கள் முடிந்தால் இதை முன்பதிவு செய்து கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இந்த கூட்டங்களில் சீர்திருத்த சத்திய போதகர்கள் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பார்கள். ஆகவே சீர்திருத்த சத்திய சபைகள் போதகர்களும் சபை மக்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். இந்த கூட்டமானது அங்கு நடைபெறக்கு எதுவாக அந்த இடமானது அமைந்திருக்கிறது. ஒருவேளை விசேஷமான ரூம்ஸ் தேவை வேண்டுமானாலும் கூட அதற்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டணம் கட்ட வேண்டியிருக்கும். Special rooms AC, நான் ஏசி ரெண்டுமே இருக்கிறது. இந்த கூட்டமானது பொதுவாக இந்த 1250 ரூபாய் என்பது தங்கும் இடத்திற்கும் சாப்பாட்டுக்கும் மாத்திரமே. ஆகவே இதை நீங்கள் கொஞ்சம் சேர்த்து வைத்து வந்து கலந்து கொள்வீர்களானால் உங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும். ஒவ்வொரு சபையினுடைய நம்முடைய சபையின் போதகர்கள், விசுவாசிகள் இதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சியோடு இதை நாம் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறோம். ஒருவேளை இந்த சத்தியத்தின் மேலே வாஞ்சை உள்ள யாரையுமே நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். ஒருவேளை வேறு சபையாக இருக்கலாம், ஆனாலும் கூட இந்த சத்தியத்தை நீங்கள் வாஞ்சிக்கிறவர்களாக இருப்பீர்களானால் இதில் கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளும்படியாக உங்களுக்கு அன்போடு அழைக்கிறோம். நாம் வெறும் பிரசங்கள் மாத்திரமல்ல, பல கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படும். அதாவது உங்களுக்கு கேள்விகளை நீங்கள் முன்கூட்டியே அறிந்தால் கொடுத்தாலும் சரி, அல்லது அந்த நேரத்தில் கொடுத்தாலும் சரி, அதற்குரிய சரியான பதில்கள் உங்களுக்கு வேத சத்தியத்தின் அடிப்படையில் அங்கு வரும்படியான போதகர்களால் கொடுக்கப்படும். நிச்சயமாக இது உங்களுக்கு மிக பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதில் நீங்கள் எந்த விதமான சந்தேகம் இருக்குமானால் என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் எண் 9842767184. ஒருவேளை நீங்கள் முன்பதிவு செய்ய விரும்பினாலும் கூட எனக்கு நீங்கள் ஜிபே மூலமாக அனுப்பிவிட்டு உங்களுடைய பெயர், நீங்கள் இருக்கும்படியான ஊர், சபை இதை எனக்கு தெரிவிப்பீர்களானால் நான் முன்பதிவு செய்து உள்ள வாய்ப்பாக இருக்கும். முன்பதிவு செய்தால் இன்னும் மிகவும் பிரயோஜனமாக இருக்கின்ற எத்தனை பேர் வருகிறார்கள் என்பதை குறித்த காரியத்தில் தெளிவாக நாம் செயல்பட மிக பிரயோஜனமாக இருக்கும். ஆகவே இந்த சத்தியத்தின் அடிப்படையில் இந்த கூட்டங்கள் அமையும்படியாக, இந்த கூட்டங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்ற பாரத்தோடு கூட இதை நடத்துகிறோம். எந்த விதமான சந்தேகங்கள் இருக்குமானாலும் கூட நீங்கள் என்னிடத்தில் தயவுசெய்து ஃபோன் செய்து கேட்கும்படியாக கேட்டுக்கொள்ளும். ஆகவே எந்த சபையாக நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வாஞ்சித்து தெரிந்து கொள்ள இருப்பீர்களானால் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நினைவு கொள்ளவும். இந்த கூட்டங்களுக்காக தயவுசெய்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். விசேஷமாக தேவன் இந்த கூட்டங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த கூட்டத்துக்கு இன்னும் நாம் அதிகமாக செலவு செய்ய வேண்டிய காரியம் இருக்கிறது. அந்த ஹாலினுடைய எக்ஸ்பென்ஸ் இன்னும் மற்ற பல காரியங்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த கட்டணத்தை யார் பேரிலும் நாங்கள் சுமத்த விரும்பவில்லை. ஏனென்றால் அதிகமாக அது பாரமாக இருக்கும் என்பதனால் அது பொதுவாக இதை நடத்தும்படியான நிலையில் அந்த பணத்தை நாம் அது ஏற்றுக்கொள்ளும்படியாக செயல்படுகிற இந்த காரியம் உங்கள் பேரில் அந்த பணத்தை, அந்த மீட்டிங் ஹால் மற்ற பல எக்ஸ்பென்சஸ் இருக்குது. ஆனால் கூட உங்களுக்கு முடிந்த அளவு நாங்கள் அந்த கட்டணத்தை குறைத்து 2 நாட்களுக்கும் உணவு மற்றும் தங்கும்படி இடமான ஒருவருக்கு 1250 ரூபாய். தயவுசெய்தற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதில் உங்களை பங்கு பெற அன்போடு கூட அழைக்கிறேன். நன்றி.